வக்கரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை வேதியும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது கை நொடி சொடுக்கிறதுக்குள்ளேயும் முடிஞ்சு போச்சு அவ்வளோ வேகமான ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல கிரக மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் நம்ம பார்த்தோம் நம் எல்லோருடைய பன்னிரண்டு ராசிகளுக்குடைய அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் முன்னாடியோ பின்னாடியோ நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய போராட்டங்கள் நிறைய சிக்கல்கள் நிறைய சவால்கள் நிறைய சாதனைகள் எல்லாமே நடந்திருக்கு பல பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கு அதே மாதிரி வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் பிரத்யேகமான துலாம் ராசி நேர்களுக்கு எப்படி இருக்கு விரிவா பேசலாம் வாங்க துலாம் ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு பயிற்சி இருக்கு இந்த சனி பயிற்சியுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரியா சனி பகவான் துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து இருந்து வாக்கிய பஞ்சாங்க ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு பயிர்கிறார் ராசி மூணு ஆறு பதினொன்று பன்னெண்டுல சனி இருந்தாலே யோகம்தான் ஆறில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால உங்க ராசியில உச்சம் பெறக்கூடியவர் அப்படிங்கிறதுனால ஆறில் வரக்கூடிய சனி பகவானால பொருளாதாரம் பணம் வரவு பதவிகள் மற்றும் எதிரிகளுடைய தொல்லையிலேருந்து ஜெயிக்கிறது கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வருது ஏன்னா ஆறாம் இடம் கடன் நோய் மறைமுக எதிரிகள் இதை குறிக்கக்கூடிய இடம் அப்போ கடன் வெளியே வரக்கூடிய தன்மைகள் கடன் அடைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நடக்கும் நோய்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் துலாம் ராசியில் வந்து உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கு உடம்பில் அது தெரியல ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்னா அந்த நோயெல்லாம் வெளியில் கொண்டு வந்து அதற்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் மறைமுக எதிரிகள் அப்படின்னா நாளாக ரொம்ப உயிருக்குயிரான உயிரான நண்பனாக இருக்கக்கூடியவர்கள் எதிரிகளாக மாறுவார்கள் நிறம் அதாவது இந்த சாயம் வெளுக்கும் அந்த நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவார் ஆறாம் இடத்துல சனி வந்தாலே அதுவும் துலாத்துக்கலாம் ராஜயோக காலம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும் ராஜயோக காலம்னா என்ன நாம் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன வேணும் நமக்கு லட்சியங்கள் எல்லாருக்கும் வேகமாக வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிற அத்தனை பேர் நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து எதோ ஒன்று சாதிக்கணும் பணம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து பசங்களை படிக்க வைக்க பணம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து நல்ல வீடு கட்டணும் அதுக்கு பணம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து ரேஸ் விளையாடணும் அதுக்கு பணம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனை பொண்டாட்டிக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் அதை கவனிக்கணும் அதுக்கு பணம் வேணும் ஒரு சிலருக்கு இந்த குழந்தைங்களை நல்லா காப்பாற்றணும் ஒரு பெரிய கார் வாங்கணும் அதுக்கு ஒரு பணம் வேணும் இப்படி அப்பா அம்மாவை காப்பாற்றுறதுக்கு பணம் வேணும் தனக்கு சொந்தமாக ஒரு ஆப்பிள் வாட்ச் வாங்கிக்கணும் அந்த இது வாங்கணும் இந்த இது வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும் அதுக்கெல்லாம் பணம் வேணும் இப்படி வெவ்வேறு லட்சியங்கள் வெவ்வேறு தேவைகள் அதுக்காக மனிதர்கள்லாம் வேகமாக ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்காங்க எல்லாேருக்கும் கம்மியாக இப்போ மேலேருந்து ஒரு மாடியிலேருந்து ஒரு பத்து கட்டு பணத்தை போட்டிங்கன்னா எல்லோரும் கம்மியாக எடுப்பாங்களே எவ்வளவு முடியுமோ அள்ளுவாங்க அதுக்கெல்லாம் என்ன காரணம் இதுதான் காரணம் அந்த பணத்தை செலவழிக்கணும் சேர்த்து வைக்கிறதுக்கு இல்லை அந்த பணத்தை செலவு செய்யணும் அனுபவிக்கணும் இதை வாங்கணும் அதை வாங்கணும் இங்கே போகணும் ஒரு சிலருக்கு வெளியூர் ஃபாரின் சுற்றி பார்க்கணும் அதுக்கு பணம் வேணும் ஒரு சிலருக்கு தங்க நகைகள் வாங்கணும் அதுக்கு பணம் வேணும் ஒரு சிலருக்கு பணம் சம்பாதிக்கணும் அதுக்காக பணம் வேணும் இப்படி பல தரப்பட்ட தேவைகள் பல தரப்பட்ட ஆசைகள் இவ்வளவு ஆசைகள் எல்லாம் நிறைவேறுமா சனி ஆறாம் இடத்துல துலாத்துக்கு வரும்போது நியாயமான தர்மமான ஆசைகள் நிறைவேறும் இந்த மாதிரி கோச்சார ரீதியான காலகட்டங்கள்ல தான் நம்ம வந்து தவறான வழியில் போறதுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும் நமக்கு பணம் அதிகமாக வரும்போது தான் புத்தி தடுமாறும் ஒரே நிலையில் இருக்கக்கூடிய புத்தி மாறி மாறி ஆசைகளை அதிகப்படுத்தி இன்னும் பேராசையாக்கி இன்னும் இருக்கிறது தொலைக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களை சபலங்களை மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும் சனி பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன் காலபுருஷ தத்துவத்துக்கு இப்போது நீங்கள் மனதை வந்து ஒரு நிலையில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய பணம் வரும்போது திமிர் இல்லாமல் ஒரு தேவையில்லாத ஒரு பகட்டு இல்லாமல் இதெல்லாம் இருந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு ஏழரை சனியும் அஷ்டமசனியும் கஷ்ட காலங்கள் வரும்போது சனி பகவான் உங்களை தாக்க மாட்டார் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார் இந்த காலங்கள் வரும்போது மனித மனம் எப்படி மாறுது அப்படின்னா ஏய் நான் தாண்டா பெரியாள் நான் நினச்சேன் என்ன வேணால் செய்வேன் எனக்கு இப்போ காலம் சூப்பராக இருக்குது பணம் இருக்குது என்கிட்ட என்ன வேணால் செய்ய முடியும் என்கிட்ட பதவி இருக்குது என்கிட்ட அதிகாரம் இருக்குது எதை வேணால் செய்ய முடியும் இதே பூமியில் மிகப்பெரிய பண ஆளுமையோடு இருந்தவங்க கோடு ட்ரில்லியன்ஸில் சம்பாதித்தவங்கள்லாம் பார்த்துருக்கு இந்த பூமி பதவிகள் இருந்தவங்களையும் பார்த்துருக்கு அதிகாரம்ல இருந்தவங்களையும் பார்த்துருக்கு அவங்கள்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிறதும் பார்த்துருக்கு ஒரு ஹிட்லரை விட அதிகாரம் படைத்தவர்களை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது பூமியில் அவர் என்ன ஆனது தற்கொலை பண்ணிக்கிட்டேன் அப்போ எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது ஆரம்பமான முடிவு இருக்குது எப்போவுமே எது ஜெயிக்கும் அப்படின்னா தணிஞ்சு போகிறது தான் ஜெயிக்கும் எளிமையாக வாழ்கிறது தான் ஜெயிக்கும் அதனால் இந்த மாதிரி நேரத்தில் பொருளாதாரம் அதிகம் வந்தாலும் எதில் நம்ம கவனமாக இருக்கணும்னா நம்மளுடைய அது அகந்தை வந்து வந்துடக்கூடாது தலைக்கேறக்கூடாது அதுதான் பார்த்துக்கணும் குரு பயிற்சி ஜூன் இப்போ வந்து முதல் அஞ்சு மாதம் குரு உங்களை பார்த்துட்டே இருக்காரு அதனால அஞ்சு மாதம் குரு பார்வை பெறதுனால யோகமான காலங்கள் அதுக்கப்புறம் அந்த காலம் மறைஞ்சிடுமா அப்படின்னா அதுக்கப்புறமும் நல்லா இருக்கே அதுதானே உங்களுக்கு நீங்கள் கொடுத்து வச்ச பாக்கியம் குரு இப்போ உங்கள் ராசி உங்கள் மூன்றாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்த பிறகு உங்கள் ராசியுடைய ரெண்டு நாலு ஆறாம் இடத்தை பார்ப்பார் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ரெண்டாம் இடம் விருச்சிகம் அதுக்கு பிறகு மகரம் அதுக்கு பிறகு மீனம் தற்சமயம் ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு புல்லட் ப்ரூஃப் ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கிடைக்குது ஜூன் ரெண்டுத்துக்கு பிறகு உங்களுடைய தனஸ்தானத்தை உங்களுடைய சுகஸ்தானத்தை உங்களுடைய ருணரோகஸ்தானத்தை குரு பார்க்குற அதாவது ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்களை பார்க்குறேன் ஸோ முதல் அஞ்சு மாதம் குரு பார்வையில் என்ன நடக்குது உச்சக்கட்ட நன்மைகள் தெளிவான சிந்தனைகள் தெளிவான தீர்க்கமான முடிவுகள் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து விளக்கு நல்ல குழந்தை பாக்கியம் தைரியம் ஆன்மீகத்தில் சிந்தனை இதெல்லாம் முதல் அஞ்சு மாதத்தில் நடக்குது அடுத்த அஞ்சு மாதத்தில் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது அசையாக சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய யோகம் அதாவது கடன் தொல்லிந்து முழுமையாக வெளியில் வந்து ஆரோக்கிய பிரச்சனைலேருந்து வெளியே வந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய யோகம் இதெல்லாம் நடக்குது இப்போ ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நல்லா இருக்குதான் இந்த நேரத்தில் தான் மனம் பக்குவப்பட வேண்டும் தனிஞ்சு செயல்பட வேண்டும் ஒரேடியா குதிக்க கூடாது தோல்வியை கையாளுவதை விட வெற்றியை கையாளுவது மிக மிக கடினம் இது அர்த்தத்தை புரிஞ்சவங்களுக்கு புரியும் அதனால இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பர்கள் மென்மையான ஒரு போக்கோட நடந்திருக்கு கடவுளுடைய ஒரு அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் நடந்திருக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி மெதுவாக போகணும் சில துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுக்கு அப்பாற்பட்டு எதிர்மறையான பலன்கள் நடக்குது சரியா இல்லைன்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தினால இருக்கும் நம்ம பேசக்கூடியதெல்லாம் பொது பலன்கள் உங்களுக்கான பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய குறிப்பிட்ட பிறப்பு ஜாதகத்தை எங்கள்கிட்ட கீழே குழுப்பில் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம் பரிகாரம் அப்படிங்கிற வழியில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது முக்கியமாக குரு பகவானுக்கு காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது பிடிக்கும் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரீணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறை சொல்லலாம் குருமார்கள் சந்நிதிக்கு சென்று வணங்கலாம் ஒவ்வொரு பௌர்ணமிதோறும் சத்யநாராயண சுவாமிக்கு பௌர்ணமி பூஜை எழுக்கலாம் இதெல்லாம் செய்யும் போதே பெரிய அளவிலான சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக வரும் இந்த பணம் மற்றும் செல்வம் இதில் என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படின்னா பழைய நண்பர்கள் போய் புதிய நண்பர்கள் மூலியமாக ஆதாயங்கள் வரும் பழைய சொத்து சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு லாபகரமான தீர்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தொடங்கி பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் லாபமாக உங்களுக்கு லாபமாக பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் பெரிய முதலீடுகள் பெரிய அளவில் கடன் வாங்கிறது கடன் கொடுக்கறது அதே மாதிரி அதிகமாக செலவு செய்வது போன்ற விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும் துலாம் ராசி பெண்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் தற்சமயம் இருக்கக்கூடிய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் வீட்டில் வருவதனால குழந்தை பிறப்பதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம் மூலியமாக குழந்தை பெற்றுலாம் நடக்கலாம் அதில் ஒன்றும் தவறில்லை டெக்னாலஜியோடைய உதவியோட குழந்தை பாக்கியத்தை நீங்கள் பெற முடியும் அதே மாதிரி ஒன்ஸு சனி பகவான் வந்து அது பயர்ந்து ஆறாம் இடத்திற்கு கம்ப்ளீட்டா தற்சமயம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆறாம் இடத்திற்கு பயரும் வரைக்கும் உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம் அதாவது மார்ச் பதினாறாம் தேதி வரை குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஐவிஎஃப் மேத்தேட்டில் குழந்தை பிறகுலாம் இருக்கலாம் மார்ச் ஆறுக்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு அவர் போனதுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உடம்பு ஓரால் ஹெல்த்லேயே வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் எதிரிகள்லாம் தொலைந்து போவாங்க எஸ்பெஷலி நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய யோகம் வந்து ஜூன் ரெண்டுக்கு பிறகு வரும் இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தனிப்பட்ட உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா கீழே கோட் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் எங்களை ஆனால் பெண்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எஸ்பெஷலி விமன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்னு சொல்லுவாங்க பிசிஓடின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள் ஐவிஎஃப் கருத்தறித்தலில் ஜாக்கிரதையான நல்ல ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து பார்த்துக்கிறது இதெல்லாம் நீங்கள் கவனம் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு துலாத்துக்கு வந்து சொல்லி மாலாது நிறைய புதிய வேலைவாய்ப்புகள் பணத்தில் வந்து மிதக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும் ஆனால் அது அகந்தையை ஏற்றாமல் நம்ம பார்த்துக்கணும் உறவுகளை மதிக்கணும் நண்பர்களை மதிக்கணும் பழைய நண்பர்களை மதித்து நடந்துக்கணும் பெத்த அப்பா அம்மாவுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும் இதெல்லாம் தாரக மந்திரமாக வச்சுக்கணும் சில பேர் சில இடத்துல பொண்டாட்டி சொல்கிறது எல்லாத்தையும் கேட்பாங்க அதுவும் தப்பு பொண்டாட்டி சொல்கிற எதையுமே கேட்கறது இல்லை அதுவும் தப்பு எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது மனைவி சொன்னாலும் சரி கணவன் சொன்னாலும் சரி தப்பான விஷயத்தை தப்புன்னு முகத்து நேரம் சொல்லணும் அப்போ தான் வாழ்க்கை நல்லபடியாக நகரும் கல்வி மற்ற மாணவர்களுக்கான பலன்கள் பார்க்கும்போது அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்குது உயர்கல்வியில் எஸ்பெஷலி வந்து நல்ல ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய தன்மையெல்லாம் வருது அதே மாதிரி ஜெயிக்கக்கூடியது இந்த பெரிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் ஜெயிக்கக்கூடிய தன்மையும் வருது டென்த்து ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு எதிர்பார்த்தத விட பெரிய அளவில் மார்க் கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் கண்டிப்பாக இருக்குது இப்போ குரு பத்தாம் இடத்துல ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் இருப்பதனால பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகணும் ஆபத் சஹாயேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய கஷேத்திரத்துக்கு போய் வருது நல்லது அதே மாதிரி திருவண்ணாமலை கேத்திரத்துக்கு போய் கும்பிட்டு வருது நல்லது திருப்பூனம் க்ஷேத்திரத்துக்கு போய் வணங்குவது நல்லது இப்படியான கோவில்களுக்கு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு முடிஞ்சால் சென்று வருவது முடியல அப்படின்னா பக்கத்தில் அருகாமல் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு போய் நன்றி சொல்லி அவருக்கான வஸ்திரத்தை அவருக்கு சாத்தி கொண்டை கடலை சுண்டலை நிவேதனம் செய்து தான தர்மங்கள் செய்வது ந சுருக்கமாக துலாம் ராசினியர்களுக்கு தொழில் சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருக்குது குடும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மொத்தத்தில் இருக்குது அதே மாதிரி உறவுகள் அதில் அற்புதமாக இருக்குது புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதாவது இன்னும் சொந்தங்கள் இன்னும் நட்புகள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய அளவில் நல்லா இருக்குது அது மாதிரி குழந்தைகளுடைய நலனில் கவனங்கள் தேவை முதல் பாதி வருஷத்தில் கவனங்கள் தேவை அடுத்த பாதி குழந்தைகள் சீராக மாறுவார் பெண்களுக்கு புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் முடிவில் வெற்றி உங்களுக்கே வரும் அது மாதிரி ஆன்மீகம் வந்து குரு ஸ்தலங்கள் ராகவேந்திர சுவாமி ஆஞ்சநேய சுவாமிகளை வழிபடுவது நல்ல பலனை தரும் இந்த துலாம் ராசினியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரமாதமான ஆண்டாக இருக்குது ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் அடுத்து வரும் எபிசோடில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் மறுபடி பெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்